வணக்கம். பொன்னேரி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயமும் கிருபானந்த வாரியார் சொன்ன குட்டிக்கதையும். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சிவபெருமானால் ஏற்பட்ட சாபம் நீங்க பார்வதி தேவி இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதாக ஐதீகம். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நடைபெற்றது. இதனை அடுத்து நடைபெற்ற மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு தவத்திரு கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சொற்பொழிவு நிகழ்ச்சி ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பக்தர்களுக்காக சொன்ன குட்டிக்கதை இதோ உங்களுக்காக. ஒரு ஊரில் சிவபக்தர் ஒருவர் இருந்தார். அவர் சிவ அடியார்களின் பசிப்பிணியை போக்குவதின் மூலம் சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்த பாக்கியத்தை பெறலாம் என்ற உயரிய நோக்கத்தோடு தன்னை நாடி வரும் சிவ அடியார்களுக்கு நாள்தோறும் அன்னதானம் செய்து வந்தார். அப்படி ஒரு நாள் சிவனடியார் ஒருவருக்கு தனது கைகளால் அன்னதானம் செய்யும் போது ஆகாயத்தில் பருந்து ஒன்று விஷப்பாம்பை தனது வாயில் கவ்வியபடி பறந்தது. அந்த நேரம் பாம்பின் வாயிலிருந்து வெளியேறிய விஷமானது சிவ அடியாரின் திருவோட்டில் இருந்த அன்னத்தில் விழுந்தது. இதனை சிவனடியாரும் சிவபக்தரும் அறியாத நிலையில் சிவ அடியார் விஷம் கலந்த அன்னத்தை உண்டு தனது பசியை ஆற்றிய சில நொடிகளில் உயிரிழந்தார். யமலோகத்தில் இருந்தவாறு இதனை அறிந்த சித்திரகுப்தன் அவரவர் பாவ புண்ணிய கணக்கை எழுதும்போது சிவனடியார் உயிரிழந்த பாவத்தை சிவபக்தர் கணக்கில் எழுதுவதா, அல்லது இரைக்காக பாம்பை கவ்விச் சென்ற பருந்தின் கணக்கில் சேர்ப்பதா, இல்லை விஷத்தை கக்கிய பாம்பின் கணக்கில் சேர்ப்பதா என்ற குழப்பத்தில் இது குறித்து யமதர்மனிடமே கேட்டான். அதற்கு யமதர்மன் சிக்கலான இந்த வழக்கை நம்மால் தீர்க்க முடியாது என்பதை உணர்ந்து சித்திரகுப்தனுடன் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டான். இதை கேட்டு சிரித்த சிவபெருமான், நேரம் வரும்போது தீர்ப்பு சொல்கிறேன், போய் வாருங்கள் என இருவரையும் அனுப்பி வைத்தார்.
நாட்கள் சில கடந்த நிலையில் ஒரு நாள் இமயமலை யாத்திரை சென்று கொண்டிருந்த மற்றொரு சிவனடியார் போகும் வழியில் பசியாறுவதற்காக சிவபக்தரின் அன்னச்சத்திரம் குறித்து கேள்விப்பட்டு கோவில் வாசலில் பூஜை பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரி ஒருவரிடம் அன்னசத்திரம் செல்வதற்கு வழி கேட்டார். அதற்கு அந்த வியாபாரி, என்னையா சாமியாரே, உனக்கென்ன கைலாயத்திற்கு போக ஆசை வந்துடுச்சா? அப்படின்னா போ, அந்த ஆளு சோத்துல விஷத்தை வச்சு உன்னை கொல்லுவான். ஏற்கனவே உன்னை மாதிரி ஒரு சாமியாரை அவன் சோத்துல விஷத்தை வச்சு கொன்னான் என சிரித்தபடியே சிவனடியாரிடம் கூறினான். இதை கைலாயத்திலிருந்து கவனித்த சிவபெருமான் யமதர்மன், சித்திரகுப்தன் ஆகியோரை அழைத்து சந்நியாசி உயிரிழந்த வழக்கின் பாவத்தை அந்த வியாபாரி கணக்கில் எழுதுங்கள் என கட்டளையிட்டார். இதனை கேட்டு யமதர்மனும் சித்திரகுப்தனும் புரியாமல் ஈசனிடம், ஐயனே, எதற்காக வழக்கில் தொடர்பில்லாத வியாபாரியின் கணக்கில் பாவத்தை சேர்க்க சொல்கிறீர்கள் என கேட்டனர். அதற்கு சிவபெருமான், என்னுடைய பக்தன் அடியார்களின் பசிப்பிணியை போக்குவதற்காக அன்னதானம் செய்தான். அதனால் இந்த பாவம் அவனது கணக்கில் சேராது. பருந்து தனது பசிக்காக பாம்பை கவ்விச் சென்றது. எனவே பருந்தின் கணக்கிலும் இந்த பாவம் சேராது. பாம்பு தனது உயிர் போகும் தருணத்தில் தற்காப்புக்காக பருந்தை நோக்கி கக்கிய விஷமானது அடியாரின் கையில் இருந்த அன்னத்தில் விழுந்துவிட்டது. அதை சாப்பிட்டு அவர் உயிரிழந்தார். இது அவரவர் விதிப்பலன். பாம்பு கணக்கிலும் பாவம் சேராது. ஆனால் அடுத்தவர் பசியை போக்க எண்ணிய என் பக்தன் மீது அபாண்டமாக வீண்பழி சுமத்தி அவனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திய அந்த வியாபாரியின் நாவிலிருந்து வந்த வார்த்தைகள் பாம்பின் விஷத்தை விட கொடியது. எனவேதான் இந்த பாவத்தை அவன் கணக்கில் சேர்க்கச் சொன்னேன் என்று சிவபெருமான் கூறினார். நம்மால் நற்காரியங்கள் செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்கள் செய்யும் புண்ணிய காரியங்களை குறைத்து மதிப்பிட்டு அவர்கள் மீது களங்கத்தை சுமத்துபவர்களே கொடிய குணம் படைத்த மகாபாவிகள் என்பதை தனது குட்டிக்கதையின் மூலம் விளக்கினார் தவ திரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாரியார் சுவாமிகள் சொன்ன இந்த கதை இப்போது எதற்கு என நீங்கள் கேட்பது புரிகிறது. நேர்களே, இதோ அதற்கான காரணம். அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபது ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிறது. இந்த நிலையில் தற்போது ஆலயத்தை புனரமைத்து மீண்டும் கும்பாபிஷேகம் செய்வதற்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன.
சிதிலமடைந்த ராஜகோபுரம், கருவறை விமானங்கள், பக்தர்கள் வலம் வரும் மூன்று பிரகார பாதைகளில் கல் பதிக்கும் பணிகள், சேதமடைந்த இரண்டு பிரகாரங்களின் சுற்றுப்புற மதில் சுவர் மற்றும் திருக்குளம் ஆகியவற்றை சீரமைப்பதற்கான கட்டுமானப் பணிகள் செய்வதற்கு சிமெண்ட், மணல், கற்கள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் தேவைப்படுவதால் அன்பர்கள் தங்களால் இயன்ற பொருட்களை வழங்கி இறைப்பணியில் பங்கேற்க வேண்டும் என திருப்பணிக்குழுவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.